ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே காலங்காத்தாலே பேச்சையுமே எந்திரிச்சு ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. சொல்லப்போனால் அவங்க பீரோவில் இருக்கிற பத்து பவுன் நகையும் பத்து லட்ச ரூபாய் பணத்தையும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி ஏன் என் அனுமதி இல்லாமல் எப்படி என் பீரோல இருந்து யார் இதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அந்த விஷயத்த இங்கே வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்களும் எப்படி அம்மாவோட நகையை எடுப்பாங்க, அப்படி வாய்ப்பே இல்லையே, யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும்போது அஞ்சலி மட்டும் எதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி ரொம்ப கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஹாலுக்கு வர வைக்கிறாங்க. ஆனால் இங்கே தனத்தை மட்டும் காணும், தனத்தை மட்டும் காணும் அப்படின்னு உடனே எல்லாருமே சந்தேகம் அடைகிறாங்க. ஆனால் அப்போ கரெக்டாக அஞ்சலியுமே இருந்துக்கிட்டு இந்த நகையும் பணத்தையும் எனக்கு என்னமோ தனம் தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு நேத்துல இருந்தே அவளோட முகத்தை பார்த்து சரியா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் தனத்து மேலே ஒரு பழி போட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்க பூமியுமே இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் யார் மேலே என்ன பதில் சொல்லணும் என்ன பழி போடணுங்கிறதால நீ பேசாத, நீ ஒன்றும் அந்த அளவுக்கு யோக்கியம் கிடையாது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலியுமே வந்து பேச விடாம அப்படியே வாயை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் வீட்டில் இருக்கவங்களுமே வந்து என்ன பண்ணலாம், பேசாம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக இங்கே வீட்டில் இருக்க பேச்சையுமே போலீஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே அஞ்சலிக்குமே லைட்டாக பதட்டமாக ஆரம்பிக்குது. அது என்ன, ஐயோ இவங்க போலீஸுக்கு போனால் கண்டிப்பாக மாட்டிக்குவாங்களே, போலீஸ் வந்தால் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணாங்க அப்படின்னா பணமும் நகையும் எங்கே இருக்குங்கிறது தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்திலே வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் இதுல இருந்து ஒரு விஷயம் தெரிய வருது என்னன்னா, இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட தான் அந்த நகையும் பணமும் இருக்கு. ஆனா இங்க சம்மந்தமே இல்லாம தனம் எதுக்காக வீட்டை விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி தான் தெரியல. அதுக்கப்புறம் எங்க அஞ்சலியுமே இருந்துகிட்டு ரொம்ப கேஷுவலா தன்னோட ரூமுக்கு போற மாதிரி போறாங்க. போயிட்டு கரெக்டா அவங்க அம்மாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி, அம்மா எனக்கு பயமா இருக்குமா, இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த நகையும் பணத்தையும் நான் எடுத்து என் ரூம்ல வச்சிருக்கேம்மா, இப்ப மட்டும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு பிரச்சனை ஆயிருமா, நான் என்னமா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே ஆப்போசிட்ல இருக்க ரெஜினாமே இருந்துகிட்டு நக்கலா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அஞ்சலி இப்படிப்பட்ட ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்னா நான் உனக்கு ஏற்ற மாதிரி தயாரா இருப்பேன்னு நினைக்க மாட்டியா? கவலையே படாத, அவங்க ஸ்டேஷன் போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஆல்ரெடி உங்க ஏரியால இருக்க ஸ்டேஷன்ல நான் பேசிட்டேன், இந்த மாதிரி வந்து யாராவது கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தனத்து மேலதான் பழி போட சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ நேத்து மிரட்டின மிரட்டுக்கே தனம் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டா, சரி அவ சும்மா வெளியில போனா அது சரியாகுமா? அது மட்டும் இல்லாம நீ தான் தனத்தை மிரட்டி அமிச்சிட்ட அடிச்சு அமிச்சிட்டேன்னு சொல்லி இருக்கும், அதுக்காக தான் அந்த நகையும் பணத்தையும் எடுத்து வைக்க சொன்னேன், இதுக்கு மேல தனம் வந்து அந்த வீட்டுக்கு வராத மாதிரி நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே இருந்துகிட்டு சரிம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலையுமே கட் பண்றாங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் போயிட்டு பேச்சுக்கிட்டேயுமே இருந்துகிட்டு, ஆமா அத்தை நீங்க சொல்றது சரிதான், பேசாம இங்க பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்ல பணத்தை வந்து இந்த மாதிரி காணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதே நேரத்துல இந்த பக்கம் வீட்டுல இருக்கிற தனத்தையும் காணும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னு பேச்சுக்குமே அதுல உடன்பாடே இல்லை. சொல்லப்போனா இவங்க சொல்றதை பார்த்தா இங்க தனம் தான் அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பேச்சுமே இருந்துகிட்டு என்னால அப்படிலாம் கொடுக்க முடியாது அஞ்சலி, தேவையில்லாம இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருக்க பூமியுமே மறுபடியுமே இருந்துகிட்டு நீ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு இதெல்லாம் தேவையா, உன் வேலையை பாரு, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவரு இந்த பக்கம் அஞ்சலியை கொஞ்சம் ஒதுக்கி வைக்க பாக்குறாரு. அப்ப அஞ்சலியுமே ரொம்ப நக்கலோட சரி நீங்க எந்த வழியில போனாலும் எனக்கு சாதகமா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அவங்களுமே தன்னோட வேலையை பாக்குறதுக்காக மறுபடியுமே தன்னோட ரூம்குள்ள போறாங்க. அவங்க ரூம்குள்ள போயிட்டு மறுபடியுமே தன்னோட அம்மாக்கு கால் பண்ணி, அம்மா நீ சொன்ன மாதிரி எல்லாமே நான் சரியா ஃபிக்ஸ் பண்ணிட்டேம்மா, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதை விட முக்கியமா தனம் இப்ப எங்க இருக்கான்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் ரெஜினாவுமே இருந்துகிட்டு, கவலைப்படாத, தனத்தை இந்த நாட்டை விட்டு அனுப்புறதுக்கு நான் பிளான் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இந்த நாட்டை விட்டு அனுப்ப முடியாது, இப்போதைக்கு இந்த மாநிலத்தை விட்டு மட்டும் மாத்திடுவோம். சொல்லப்போனா அவ தமிழ்நாட்டில் இருக்கிறது நமக்கு தான் பிரச்சனை. அவளை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலமா மும்பைக்கு ஒரு இடத்துக்கு மாத்திரலான் இருக்கேன். அதனால முதல்ல அவளை மாத்துறதுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா இங்க தனம் மேல கேஸ் ரிஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அவளை இந்த நாட்டை விட்டு வெளியிலே மாத்திரலான் இருக்கேன். ஏன்னா உன்னோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்க அவளை கண்டிப்பா இந்த ஊரை விட்டு வெளியில அனுப்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே லைட்டா இந்த பக்கம் அந்த சேகர் என்ன பண்ணான்னு தெரியலையேமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ, கவலைப்படாத, அந்த சேகரையுமே நான் ட்ராக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கண்டிப்பா அவனை ரீச் பண்ணிடுவேன். சேகரும் கிடைச்சிட்டான் அப்படின்னா தனத்தையும் சேகர் அது மட்டும் இல்லாம அந்த வார்ட் பாய் இவங்க மூணு பேரையுமே முதல்ல இந்த ஏரியா விட்டு வெளியில கிளப்பிடணும். அப்பதான் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாம நீ ஒரு விஷயத்துல ரொம்ப வந்து எச்சரிக்கையோட இருக்கணும். ஏன்னா கண்டிப்பா முத்தழகுக்கு ஞாபகம் வர்ற மாதிரி உனக்கு ஏதாவது அறிகுறிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா முத்தழகை முடிக்கிறது கூட நீ யோசிக்க கூடாது. அடுத்த பிளான் நம்ம அழுதுதான், கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையா இருக்கிற அந்த முத்தழகை முடிக்கிறதா நமக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இங்க பேச்சு பூமி இவங்கெல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க முத்தழகுக்குமே மனசே சரியில்லை. எனக்கு என்னமோ நேத்து அஞ்சலி கை ஓங்கிட்டாங்க, இந்த மாதிரி வந்து தனத்தை அடிக்க கை ஓங்குனதுனாலதான் அவங்க பயந்து போய் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்ப ரொம்பவே மனசு சரியில்லாம இருக்கிறதுனால சரி நம்ம கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பக்கத்துல இருக்க சூசானண்டையுமே கேக்குறாங்க. அவருமே வாங்கம்மா நீங்க கோயிலுக்கு போனா ஒன்னும் பிரச்சனை இல்லைம்மா, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூசையும் முத்தழகும் இந்த பக்கம் கோயிலுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இங்க தனமுமே என்ன பண்றதே தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட ஃப்ரெண்டு பொண்ணியுமே இருந்துகிட்டு எதுக்காகடி இப்படி அழுதுட்டு இருக்க, சொல்லப்போனா அவங்க குழந்தைய வச்சுதானே இவங்க விளையாடுறாங்க, நீ எப்படியாவது இந்த உண்மையை மட்டும் பேச்சு அம்மாட்ட சொல்லிடு, அவங்க இந்த ஊரோட தலைவி, அவங்க கண்டிப்பா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் எக்காரணத்தை கொண்டு உன் குழந்தையை கைவிட்ட மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம நீயுமே இந்த ஊரை விட்டு போக தேவையில்ல, கண்டிப்பா உன் குழந்தையோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் தனத்தோட மனசுல இருக்கிற பயத்தை யாராலுமே இந்த பக்கம் அளக்க முடியல. சொல்லப்போனா இல்ல அந்த அஞ்சலி நேத்து என் குழந்தைய பார்த்த பார்வையிலேயே என் குழந்தைக்கு ஏதோ ஆயிருமோன்ற பயம் எனக்கு மனசளவுல வந்துருச்சு, அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே மோசமானவங்க, உனக்கு தெரியாது பொ-, பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னிக்கிட்டயுமே பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் இப்ப நான் ரெஜினாவோட பேச்சை கேட்டு இந்த ஊரை விட்டு போகாம இருந்தேன் அப்படின்னா என் குழந்தைக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் பண்ண ஒரு விஷயத்தினால தானே இப்படி ஆயிடுச்சுன்னு நினைப்பேன், அதனால எல்லாமே ஒரு நாள் வெளியில வரும், கண்டிப்பா முத்தழகுக்கு ஞாபகம் வந்து அந்த விஷயம் எல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் இந்த ஊருக்கு திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தனமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இதை பார்த்துட்டு இருக்க பொன்னியுமே இருந்துகிட்டு எனக்கு புரியுது தனம், உன்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, உன்னோட பையனோட உயிரில நீ ரிஸ்க் எடுக்க விரும்பல, நீ உன்னோட மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீ தெளிவா செய்யி, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பொண்ணியுமே உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்க தனத்துக்குமே மனசு ரொம்ப பாரமா இருக்கு. இந்த உண்மையை யாருக்கிட்டயுமே சொல்லாம போறோமே, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் டக்குன்னு அவங்களுக்கு பேச்சி அம்மனோட ஞாபகம் வருது.
பேசாம நம்ம பேச்சியம்மன் கோயிலுக்கு போய் நம்ம மனசுல இருக்கிற உண்மையை அந்த அம்மன்ட்டையாவது சொல்லிடுவோம், அந்த அம்மனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எப்படியாவது அவங்களாவது ஹெல்ப் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம என்னோட மனசோட பாரமும் இறங்கி போயிரும்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுமே பேச்சியம்மன் கோயிலை பார்த்து போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் சூசையும் முத்தழகும் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அவங்களுக்கு முன்னாடியே வந்த தனமும் இருந்துகிட்டு எங்க பேச்சியம்மன்ட்ட போய் பயங்கரமா வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னோட புருஷன் பண்ண தப்புக்காக நானே இந்த அளவுக்கு நாடகம் ஆட வேண்டியதாகி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச உண்மையை எல்லாருக்கும் சொல்லணும்னு எனக்கு ஆசைதாம்மா. ஆனா அதை சொன்னேன் அப்படின்னா என் பையனோட உயிருக்கு ஆபத்து வந்துரும்ன்ற பயத்துல கடைசி வரைக்கும் இந்த உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்லாம போறேன். இந்த உண்மையை தெரிஞ்ச ரெண்டாவது ஆளுமே இப்ப சுயநினைவு இல்லாம இருக்காங்க. சொல்லப்போனா முத்தழகுக்கு மட்டும் எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது, எல்லாமே சரியா போயிடும். ஆனா இந்த உண்மையை நான் எப்படி யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியலம்மா. நான் உன்கிட்ட சொல்றேன், தயவு செஞ்சு எனக்காக நீ இதை கேளுமா, அப்பதான் எனக்கு என்னோட மனசு ஆறுதலா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க மனசுல இருக்கிற எல்லா உண்மைக்கும், அது மட்டும் இல்லாம அங்க டாக்டர் சொன்னது, டாக்டர் சாகிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம், டாக்டர் சாகிறதுக்கு காரணமான விஷயம் எல்லாத்தையுமே இந்த பக்கம் பேச்சியம்மன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க இவங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா முத்தழகும் சூசையும் பின்னாடி வந்துடுறாங்க. ஆனா இவங்க நிக்கிறது தெரியாம இந்த பக்கம் தனமே ரொம்ப மனசை விட்டு அழுது அந்த பேச்சியை மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. இதே நேரம் இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற சூசையும் முத்தழகும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. முத்தழகுமே ஒண்ணுமே புரியல, எனக்கு கூட இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே மைண்ட் அளவுல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் தனமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு, என்னை மன்னிச்சிருமா, கடைசியில இந்த மாதிரி யாரோ பண்ண தப்புக்காக என்னோட பையனை விட்டு நான் பிரிய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சேடோட சோகத்தோட அங்கிருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புறாங்க. அவங்க திரும்பினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது இவங்க சொன்ன உண்மை எல்லாமே இந்த பக்கம் சூசைக்கும் முத்தழகுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. முத்தழகை பார்த்தோன்னா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதே நேரத்துல முத்தழகும் இருந்துகிட்டு, அக்கா நீங்க சொன்னதெல்லாம் உண்மையாக்கா, உண்மையிலுமே மீனாட்சி என்னோட குழந்தை தானா, அது மட்டும் இல்லாம சரவணன் உங்களோட குழந்தை தானா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் தனத்துக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. ஆமாம்மா, இந்த உண்மை எனக்கு கண்டிப்பா வந்து எப்படி சொல்றதுன்னே உங்ககிட்ட தெரியலம்மா. அது மட்டும் இல்லாம இந்த உண்மை உனக்கே தெரியும், ஆனா நீ எல்லா விஷயத்தையும் மறந்துட்ட. இந்த உண்மையை பேச்சி அம்மாட்ட சொல்றதுக்கு உண்டான தைரியமும் எனக்கு இல்லை. ஏன்னா அதை விட முக்கியமா எங்க அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்துட்டு என்னோட குழந்தைய வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்கம்மா. நான் ஏதாவது உங்களுக்கு சாதகமா நடந்துக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா என்னோட குழந்தையோட உயிரே போயிடுமா. அதனாலதான் நானே இந்த ஊரை விட்டு வெளியில போறதுக்கு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தனமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா என்னோட குழந்தைய மறைச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்தரோட குழந்தைய அபகரிச்சுட்டு எவ்வளவு தைரியமா அவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நான் இதை விட மாட்டேன், இதை இன்னைக்கே நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனத்தோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவங்களுமே டேரக்டா இங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல எங்க ஸ்டேஷன் போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கரெக்டா அங்க ஸ்டேஷன்ல இருக்கவங்களும், சார் இங்க பாருங்க நகை தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுலாம் நாங்கள் டேரெக்டாக கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியாது, முதல்ல உங்க வீட்டில் வந்து நாங்கள் சர்ச் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போதைக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டுமே எழுதி வாங்கிட்டு எங்கள் போலீஸுமே வந்து பேச்சு அது மட்டும் இல்லாமல் பூமி கூட சேர்ந்து டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் எங்கள் அஞ்சலி நோக்கி ரெண்டு விதமான ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. இங்கே கரெக்டாக வந்து முத்தழகு வீட்டுக்கு வந்து இவங்க ஃபன்ன ஃபோர்ஜரி எல்லாம் நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு இருக்க போலீஸுமே கையோட அவங்கள பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதை விட முக்கியமாக இப்போ அவங்க திருடி வச்சுட்டு இருக்க நகை எல்லாமே அஞ்சலியோட ரூம்ல இருக்கு. அப்போ கண்டிப்பாக போலீஸ் வந்து அஞ்சலியோட ரூம்ல இருக்கிற அந்த நகையை கண்டுபிடிச்சாலும் கண்டிப்பாக அஞ்சலி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். அப்போவுமே அஞ்சலி மாட்டிக்குவாங்க.
இப்போ அஞ்சலி தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி எதுவுமே கிடையாது. அதனால எப்படி அவங்க தப்பிக்க போறாங்க, இல்லை அப்படின்னா வேற யாராவது மாட்டி விட போறாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ இல்லாமல் மீட் பண்ணலாம்.